காரமா புளிப்பா மனசும் நிறைவாகிற மாதிரி ஒரு குழம்பு செஞ்சா எப்படி இருக்கும்? வாங்க, இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான கோயம்புத்தூர் ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு. ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: கத்தரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், புளி, இஞ்சி, தக்காளி, மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு உளுத்தம்பருப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், வரமிளகாய், கருவேப்பிலை, நல்லெண்ணெய், உப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் எண் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கத்திரிக்காயை இந்த மாதிரி காம்போட நாலாக கீறி வச்சுக்கோங்க. இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதங்கி கலர் மாறி வரணும். அப்போதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காவெல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். செகண்ட் ஸ்டெப்பாக இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கின அதே பாத்திரத்தில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலே வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே நம்ம பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த பூண்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள், கூடவே துருவின தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பாத்திரத்தில் இருக்கிற சூடுலேயே அது நல்லா வதங்கி வந்துடும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இந்த ஹீட்லேயே பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் கலர் மாறி வந்துடுச்சு.
வதக்கின மசாலா எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தேர்ட் ஸ்டெப்பாக இப்போது நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு மண் சட்டியில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கடுகு சேர்த்துக்கலாம். இதில் கடுகு நல்லா பொரிஞ்சி வரட்டும். இப்போது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு வரமிளகாய், கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலால இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த புளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆகுது. நம்ம சேர்த்த புளியோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம எண்ணெயில வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கத்திரிக்காவை குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டா இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஆவ், கம கமன்னு வாசனையோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா மேலே வந்திருக்கு. கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டா வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ட்ரெண்டிங்கான கோயம்புத்தூர் ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.